போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
அடிக்கடி கல்யாணம் பற்றிய கனவு வருதா? அப்போ அதோட உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமான்னு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கனவுகள் அப்படிங்கிறது அதோட புதிரான கதைகள், நம்ப முடியாத கற்பனைகள், பல நூற்றாண்டுகளாக மனிதர்களோட ஆர்வத்தை இது தூண்டுதுன்னு சொல்லலாம். வரலாறு முழுவதும் பல்வேறு கலாச்சாரங்கள், நம்பிக்கை சார்ந்த அமைப்புகள் கனவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வருது. கனவுகளில் முக்கியமான ஒன்று திருமணத்தை கனவுல பார்க்கறது. கனவுகள் இயல்பாகவே தனிப்பட்ட மனநிலை அப்படின்னாலும் அது ரொம்பவுமே நம்ம உள் எண்ணங்கள், ஆசைகள், உணர்ச்சிகளின் மீது வெளிச்சம் போடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவில் ஒரு கனவுல திருமணத்தை பார்ப்பதற்கு பின்னால் உள்ள சாத்தியமான அர்த்தங்கள் என்ன, அதற்கு பின்னால் உள்ள ரகசியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. திருமணம் அப்படிங்கிறது ஒரு உலகளாவிய அடையாளமாக சொல்லப்படுது. இது பெரும்பாலுமே இரண்டு தனிநபர்களோட இணைப்பை குறிக்குது. ஒற்றுமை, கூட்டாண்மை, அர்ப்பணிப்பு இதெல்லாம் குறிக்குது. இருந்தாலும் கனவுகளில் திருமணம் பொதுவாக அதன் நேரடி விளக்கத்திற்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்லலாம். அதுக்கு பதிலாக கனவு காண்பவரோட ஆழ் உணர்வு, உணர்ச்சிகளை பிரதிபலிக்கும் உளவியல் அர்த்தங்கள்னால இது நிரம்பி வழியுதுன்னு சொல்லலாம். ஒரு கனவுல ஒரு திருமணத்தை பார்க்கறது கனவு காண்பவரோட ஆளுமை இல்லைன்னா வாழ்க்கையோட பல்வேறு அம்சங்களோட ஒருங்கிணைப்பை குறிக்கும். இது எதிரெதிர் குணங்களை ஒன்றிணைக்க இல்லைன்னா முரண்பட்ட உணர்ச்சிகளின் நல்லிணக்கத்தை பரிந்துரைக்கலாம். திருமணத்தை பற்றிய கனவு காண்பவரின் சுய கண்டுபிடிப்பு தங்களுக்குள்ள நல்ல இணக்கத்தை ப கண்டறிவதற்கான பயணத்தையும் குறிக்கலாங்க. சில சந்தர்ப்பங்களில் திருமணத்தை கனவுல பார்க்கறது உங்களோட ஆண்பால் மற்றும் பெண்பால் அம்சத்தில் போன்ற எதிரெதிர்களோட ஒருங்கிணைப்பை குறிக்கும். இது சமநிலை முழுமையை குறிக்குது. மாறுபட்ட குணங்களுக்கு இடையில சமநிலையை கண்டறிய இல்லைன்னா அவங்களோட ஒளி நிழல் பக்கங்களை தழுவிக்கொள்றதுக்கு கனவு காண்பவரை ஊக்கப்படுத்துதுன்னு சொல்லலாம். திருமணம் பற்றிய கனவுகள் கனவு காண்பவரோட எண்ணங்கள், அர்ப்பணிப்பு, இணைப்பு, உறவுகள் பற்றிய உணர்வுகளோட தொடர்புடையதாக இருக்கலாம். உணர்ச்சி, நெருக்கம் மற்றும் இணைப்புக்கான கனவு காண்பவரோட விருப்பத்தின் பிரதிபலிப்பாக இது வெளிப்படும். இது ஒரு ஆழமான பிணைப்புக்கான அவர்களின் ஏக்கத்தை இல்லைன்னா ஒரு குறிப்பிடத்தக்க உறவில் முதலீடு செய்வதற்கான அவங்களோட விருப்பத்தை அடையாளப்படுத்தலாம். அது காதல் இல்லைன்னா தொழில் ஏற்பட போகும் கூட்டு முயற்சிகள் அடையாளமாக இருக்கலாம். கனவுல ஒரு திருமணத்தை பார்க்கறது சில நேரங்களில் கனவு காண்பவரோட சுய அன்பு, சுய ஏற்றுக்கொள்வதற்கான பயணத்தின் வெளிப்பாடாக இருக்கலாம். திருமணம் என்பது மற்றொரு நபருக்கான அர்ப்பணிப்பை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லலாம். இந்த கனவு தன்னை வளர்ப்பதற்கு மரியாதை செய்வதற்கான அர்ப்பணிப்பை குறிக்கலாம். ஒருவரோட சொந்த மதிப்பை மதிப்பிடுவதற்கு சுய பாதுகாப்பு மற்றும் சுய மரியாதையின் முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கிறதுக்கு இது ஒரு மாற்றத்தை குறிக்கும். திருமணத்தின் கனவு கனவு காண்பவரோட வாழ்க்கையில் மாற்றங்கள் மாற்றங்களோடு தொடர்புடையதாக இருக்கலாம். திருமணம் ஒரு புதிய அத்தியாயத்தை குறிக்கும் ஒரு முக்கிய வாழ்க்கை நிகழ்வாக கருதப்படுது. இந்த கனவு காண்பவரின் மாற்றம், வளர்ச்சி அவங்களோட சூழ்நிலை மாற்றத்திற்கான தயார் நிலையை குறிக்கலாம். புதிய பொறுப்பு, சவால்களை தழுவதற்கான அவங்களோட விருப்பத்தையும் இது குறிக்கும். கனவுகளை விளக்குவதுங்கிறது ஒவ்வொரு கனவு காண்பவரோட வாழ்க்கை அனுபவம், உணர்ச்சிகளோட தனித்துவமான சூழலை புரிந்து கொள்வதை உள்ளடக்குதுன்னு சொல்லலாம். ஒரு சிக்கலான முயற்சி. ஒரு கனவுல திருமணத்தை பார்க்கறது அடையாளமானது. ஒருங்கிணைப்பு, ஒற்றுமை, அர்ப்பணிப்பு, சுய கண்டுபிடிப்பு, மாற்றம் இந்த மாதிரி விஷயங்களை கொண்டுள்ளது. கனவு விளக்கம் ஒரு சராசரியான விஷயம் அப்படிங்கிறது தான். சுய பரிசோதனை, சுய பிரதிபலிப்புக்கான வாய்ப்பு உள்ளது. உறுதியான பதில்களை தேடுவதற்கு கண்டிப்பாக உங்கள் கனவுல நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை கண்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. திருமணம் அப்படிங்கிறது ஒரு உலகளாவிய அடையாளம். இது பெரும்பாலும் இரண்டு தனிநபர்களின் இணைப்பை குறிக்குது. ஒற்றுமை, கூட்டாண்மை, அர்ப்பணிப்பு. இருந்தாலும் கனவுகளில் திருமணம் பொதுவாக அதன் நேரடி விளக்கத்திற்கு அப்பாற்பட்டது. அதுக்கு பதிலாக கனவு காண்பவருடைய ஆழ் உணர்வு, உணர்ச்சிகளை பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு கனவுல ஒரு திருமணத்தை பார்க்கறது காண்பவரின் ஆளுமை, வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை இது சொல்லக்கூடியதாக இருக்குதுங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை
நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.